அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரயில்வே மேன் சீரீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிசர்ச் சென்டர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பிளேசஸில் என்னென்ன அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாளைக்கோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டாபிக். ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கில் இருக்கக்கூடிய லாஸ்ட் டாபிக் முன்னாடி டாபிக் இதுதான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்சலேனியஸ். ஸோ மிஸ்சலேனியஸ் அப்படின்னா வந்து எல்லா, அதாவது இதில் இந்த டாபிக் வைஸ் அடங்காதது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேக்கு ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் NTPC இருந்தாலும் சரி, JEA இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கடுத்து குரூப் டி, RPF, SIPC எது ப்ரிப்பேர் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீஸ்டார்ட் அப்படின்ற ஒரு ஃப்ரீ டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா GK க்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்பில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 824 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருக்காங்க. ஓகேங்களா? 824ல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 110க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் 110 எடுத்திருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஸோ இந்த 90, இந்த 92, 82, 90, இந்த 100 ரேஞ்சில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய டைம் இருக்குது. இதே ஸ்டாண்டர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், படிங்க. படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாட்டி என்ன பண்ணிடலாம், ஸோ போஸ்டிங் வாங்கிடலாம். திரும்பவும் சொல்கிறேன், ரயில்வேல இந்த வருஷம் என்னது ஒரு ஜாக்பாட் மாதிரி தான். நீங்கள் ஒரு எக்ஸாம் படித்தா போதும், எல்லா எக்ஸாமும் நீங்கள் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ RPF SIPC படிக்கிறீங்கன்னா NTPC group D எல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஸோ அதனால் படிங்க. ஸோ மனம் தளராதீங்க, டேட்டை வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டேட்டு ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணாதான் நான் படிப்பேன் அப்படின்னா வந்து அது வந்து படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகு கிடையாது. அதனால் இப்போ இருந்து என்ன பண்ணுங்க, படிங்க. ஓகேங்களா? So major research centre or இன்ஸ்டியூட்டினுடைய so என்ன கேபிட்டல், அதனுடைய இது எங்க இருக்கு, தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The Botanical Survey of India is located at dash. ஓகேங்களா? இந்திய தாவரவியல் ஆய்வு மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தாவரங்களை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆய்வுகளிலே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்கத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து கல்கத்தாவில் இருக்கு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So the headquarters of Tea Board of India is located in dash. இந்திய தேயிலை வாரியத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதிகமாக தேயிலை டீ வந்து எங்க ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அசாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ எங்கே தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ கொல்கத்தாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதுவும் வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா டீ வந்து அதிகமாக விளைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஓகேங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகள், தமிழ்நாடு, கேரளா, ஸோ இந்த சைடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டீ வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த டீ தேயிலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா விளைகிறது. ஓகேங்களா? ஸோ அதனுடைய போர்டு தேயிலை வாரியத்தின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் எங்க தான் இருக்கு, கொல்கத்தால தான் இருக்கு. அப்போ தாவரவியல் பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தால தான் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டீ போர்ட் ஆஃப் இந்தியாவும் எங்க தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது கொஸ்டின் பாருங்க. So where is headquarters of the Zoological Survey of India? இந்திய விலங்கியல் ஆய்வு மையத்தின் தலைமையகம் எங்க உள்ளது? ஓகேங்களா? ஸோ விலங்குகளை பத்தி ஆராய்ச்சி அதனுடைய ஸோ உச்சபட்ச அமைப்பு இந்தியாவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதுவும் கொல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அப்போ மூணாவது கேன்சர் என்னது? ஸோ பி கொல்கத்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்திய விலங்கியல் ஆய்வு மையம், ஜுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யானைகள் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புலிகள் எவ்வளோ இருக்குது, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிங்கங்கள் எவ்வளோ இருக்குது, எல்லா சர்வேயும் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எங்கே அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனுப்புவாங்க. அதே மாதிரி காடுகள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி கொல்கத்தா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது பாருங்க. So where is headquarters of Geological Survey of India? இந்திய புவியியல் ஆய்வு மையத்தின் தலைமையகம் எங்கு உள்ளது? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஜியாலஜிக்கல் சர்வே அப்படின்னா இந்தியாவுடைய பவுண்டரி என்ன, ஸோ இந்தியாவுடைய எந்தெந்த பகுதியில் என்னென்னலாம் கிடைக்கும், என்னென்ன மினரல்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இதனுடைய தலைமையகமும் எங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி கொல்கத்தா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. Where is Indian Statistical Institute located? இந்திய புள்ளியியல் நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ புள்ளியியல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எது எது என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புள்ளி விவரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நிறுவனம் அதனுடைய தலைமையகமும் எங்கே தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் 5 கொஸ்டினுக்கான ஆன்சரும் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்கத்தா தான். ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? Botanical Survey of India. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Tea Board of India. So அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜுவாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கொல்கத்தால தான் இருக்குது. ஓகே, அப்போ தாவரவியல், அதுக்கடுத்து விலங்கியல், புவியியல், அப்புறம் தேயிலை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து புள்ளியியல் நிறுவனம். இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொல்கத்தால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க.
Where is located the headquarters of Indian Council Agriculture Research? இந்திய கவுன்சில் வேளாண் ஆராய்ச்சியின் தலைமையகம் எங்க அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ வேளாண்மையில இப்போ எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு ஆர்பிஐ, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மையில ஒரு இந்தியாவை அளவில் நல்லது பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரே அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஐகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியன் கவுன்சில் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய கவுன்சில் வேளாண் ஆராய்ச்சியின் தலைமையகம். இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நியூ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? எங்க இருக்குது? புது டெல்லியில இருக்கு. அப்போ ஆறாவது கேன்சர் என்னது? ஏ, புதுடெல்லி. இது நீங்க அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்ல வந்து பார்ப்பீங்க, அதனால நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. இந்திய வேளாண் ஆராய்ச்சியின் மையம் எங்க இருக்கு, தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்க இருக்கு? புதுடெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த Sahitya Akademi headquarter at dash. Sahitya அகாடமியின் தலைமையகம் எங்க உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த சாகித்ய அகாடமி அவார்டு ஸோ எந்த வருஷம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா 1955ல இருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வாங்கின தமிழ் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் இன்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் உள்ள 22 மொழிகளில் இருக்கக்கூடிய சிறந்த புத்தகங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி அவார்டு. அதனுடைய தலைமையகமே எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நியூ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எங்க இருக்கு? நியூ டெல்லியில. ஓகேங்களா? அப்போ Indian Council for Agriculture Research இன்ஸ்டியூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே தான் இருக்குது? நியூ டெல்லி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமி தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நியூ டெல்லியில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசெண்டாக சாகித்ய அகாடமி அவார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏழாவது கேன்சர் என்னது? பி, நியூ டெல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின் பாருங்க. The headquarter of the Archaeological Survey of India is located in dash. இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? தொல்லியல் துறைனா என்னன்னு சொல்லுவாங்க. இந்த பழங்கால கல்வெட்டுகள் அதே மாதிரி இடங்கள் எதனா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை ஆராய்ச்சி பண்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழடி ஆராய்ச்சி பண்ணாங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா உச்சபட்ச அமைப்பு இவங்க தான். இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து ஸோ 1861 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதனுடைய முதல் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆங்கிலேயர் அலெக்சாண்டர் கன்னிங்கம் அப்படின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்தார். ஓகேங்களா? இதனுடைய தலைமையகமே எங்க தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நியூ டெல்லியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ எட்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி, நியூ டெல்லி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. The Telecom Regulatory Authority of India is headquartered in which city? இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைமையகம் எந்த நகரத்தில் உள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இந்த ட்ராய் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அடிக்கடி நியூஸ்ல வந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜியோ என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அதனுடைய ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிஎஸ்என்எலுக்கு என்ன ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்ச் ஓவர் ஆயிட்டாங்க. சுவிட்ச் ஓவர்னா மாறிட்டாங்க. இந்த ட்ராய் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காலுக்கு எவ்வளோ பைசா போகணும், ஒரு எஸ்எம்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பைசா நம்ம ஸோ கட்டணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுறது. ஒரு ஜிபி டேட்டா எவ்வளோக்கு விற்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது யாரு? ட்ராய் தான். இந்த ட்ராயினுடைய அமைப்பினுடைய தலைவராக இப்போ யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனில்குமார் லஹோட்டி அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. இந்த அனில்குமார் லஹோட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வேல என்ன பதவியில் இருந்தார் அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க லாஸ்ட் டைம். ஓகேங்களா? ஸோ அப்போ ட்ராயினுடைய தலைமையகமே எங்கே தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுடெல்லியில் தான் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியன் கவுன்சில் ஃபார் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச்சும் எங்கே தான் இருக்கு? நியூ டெல்லியில் தான் வந்து இருக்கு. அதுக்கடுத்து சாகித்ய அகாடமியும் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்கே தான் இருக்கு? நியூ டெல்லியில் இருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது எங்க இருக்குது? ஸோ இவங்க ஓகேங்களா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதனுடைய தலைமையகமே எங்க தான் இருக்கு? நியூ டெல்லியில் தான் இருக்கு. ட்ராயினுடைய தலைமையகமே எங்க தான் இருக்கு? நியூ டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10வது கொஸ்டின் பாருங்க. So where is headquarters of Coffee Board of India located? இந்திய காஃபி வாரியத்தின் தலைமையகம் எங்க உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெங்களூர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுவும் ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். காஃபி வாரியத்தின் தலைமையகம் எங்கன்னா பெங்களூர்ல இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்து 11வது பாருங்க. The headquarters of Bharat Electronics Limited is located at dash. Bharat Electronics Limited தலைமையகம் எங்க அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ பெல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் அதனுடைய தலைமையகம் எங்க தான் இருக்கு? ஸோ பெங்களூர்ல இருக்குது. ஓகேவா? ஸோ காஃபி போர்டுக்கும் பெங்களூர்ல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கும் பெங்களூர்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். இது ரிப்பீட்டடா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரயில்வேல கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. Where is the Indian Institute of Science located? இந்திய அறிவியல் கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சயின்ஸில் இந்த பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் இந்த மாதிரி அந்த பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு one of the best college எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுதான் சொல்லுவாங்க இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பெங்களூர்ல இருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க அடுத்த கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. So where is ONGC headquarters located? ஓகேங்களா? ONGC தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ONGC அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து oil and natural gas corporation அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, இல்லைன்னா அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உத்தரகாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உத்தரகாண்ட்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டேராடூன்ல இருக்கு. அப்போ 13வது ஆன்சர் என்னது? டி டேராடூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. Where is Indian Forest Research Institute is situated? இந்திய வன ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? காடுகளுக்காக ஒரு பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Indian so Forest Research Institute அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் எங்க தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டேராடூன்ல இருக்கு. டேராடூன் எங்க இருக்கு? ஸோ உத்தரகாண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ 14வது ஆன்சர் என்னது? சி டேராடூன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 15வது கொஸ்டின் பாருங்க. So where is headquarters of Nuclear Power Corporation of India Limited? Nuclear Power Corporation of India Limited தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நம்மளுடைய கூடங்குளம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைரா, நரோரா இந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய அணுமின் நிலையங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் வரும். இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மும்பையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு. அப்போ 15வது கேன்சர் என்னது? டி மும்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 16வது பாருங்க, where is Indira Gandhi Institute of Development Research situated? Indira Gandhi மேம்பாட்டு ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில சயின்டிபிக் ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா பண்றாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இதுவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து மும்பையில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்ப 16வது கேன்சர் என்னது? பி மும்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 17வது பாருங்க. So where is headquarters of Atomic Energy Commission of India located? இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ரொம்ப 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 ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அணுசக்தி ரிலேட்டடாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே பார்த்தோம். என்னது? பொக்ரானில் நடந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மைலிங் புத்தா, ஆப்ரேஷன் சக்தி வந்து ரெண்டு பார்த்தோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. Atomic Energy Commission of India அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையகமே எங்க தான் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ மும்பையில வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? அப்போ 17வது கேன்சர் என்னது? பி மும்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. So where is National Stock Exchange of India headquarter? ஓகேங்களா? இந்திய தேசிய பங்குச்சந்தையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ பங்குச்சந்தை, ஓகேங்களா, பங்குச்சந்தையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேசிய பங்குச்சந்தை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? அப்போ 18வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பி மும்பை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க. So where is Salar Jung Museum located? Salar Jung அருங்காட்சியகம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மியூசியம். ஸோ இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹைதராபாத்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. அப்போ 19வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி ஹைதராபாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 20வது கொஸ்டின் பாருங்க. So in which of the following cities is Indian National Centre for Ocean Information Service located? ஓகேங்களா? பின்வரும் எந்த நகரத்தில் கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம் அமைந்துள்ளது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். இது ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா 2004 சுனாமி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை தாக்குச்சு. ஸோ அந்த சுனாமியை வந்து பார்த்தீங்கன்னா முன்னறியக்கூடிய ஒரு கருவியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மையம் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த சுனாமி வந்துட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்படுத்தினதான் இந்த கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம். ஓகேங்களா? INCOIS அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ சுனாமி வந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுனாமி அறியக்கூடிய தகவல்கள் கடலுக்குள்ள கடல்ல என்னென்ன மாற்றங்கள் நிகழுதோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்க இருக்கு அப்படின்னா வந்து ஹைதராபாத்ல இருக்கு. அப்போ 20வது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டி ஹைதராபாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் 21வது பாருங்க. The earlier name of Bhabha Atomic Research Centre was dash. ஓகேங்களா? பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் முந்தைய பெயர் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. முந்தைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாமிக் எனர்ஜி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ட்ராம்பே அப்படின்ற ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஓகேங்களா? அணுசக்தி ஸ்தாபனம் ட்ராம்பே அப்படின்ற ஒரு இடத்துல. ஸோ அதாவது பேரு, ஓகேங்களா, அதனுடைய இன்னொரு பேர், பழைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாமிக் எனர்ஜி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ட்ராம்பே. ஓகேங்களா? அணுசக்தி ஸ்தாபனம் ட்ராம்பே அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாங்க. அப்போ 21வது கேன்சர் என்னது?
C, Atomic Energy Establishment. Next 22வது பாருங்க, what is the full form of BARC? ஓகேங்களா, இது ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. ஓகேவா? ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாபா அணு ஆராய்ச்சி மையம். இந்த பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் எங்க இருக்கு அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போ 22வது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, பாபா அணு ஆராய்ச்சி மையம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ 23வது பாருங்க. So where is the headquarters of the Indian National Institute of Oceanography located? National Institute of ஓஷனோகிராஃபியின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கடல் சுனாமி வரதுக்கானது என்னென்ன பேரழிவு எதுனா வருதுன்னா அதை அலர்ட் பண்ணும். இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கடலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அந்த ஓஷனோகிராஃபி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஓகேங்களா? கோரல் ரீஃப், பவளப்பாறைகள் இருக்கா, இல்லை விலங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள எதனா மாற்றம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கடலை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு எங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோவாவில் வச்சிருக்கிறாங்க. சுனாமி அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஹைதராபாத். நார்மலாக கடலை பற்றி ஆராய்ச்சி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து கோவாவில் இருக்கு. அப்போ 23வது கேன்சர் எங்க இருக்கு? ஸோ ஆப்ஷன் டி கோவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 24வது பாருங்க, National Environmental Engineering Research Institute, தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாக்பூர்ல இருக்கு. நாக்பூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ நாக்பூர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நீரி அப்படின்ற ஒரு அமைப்பினுடைய தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அப்போ 24வது கேன்சர் என்னது? டி, நாக்பூர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 25வது பாருங்க, the Central Drug Research Institute is situated in dash. மத்திய மருந்து ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லக்னோல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. லக்னோ எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எங்க இருக்கு? லக்னோ உத்தரப்பிரதேசில் இருக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்னோவை என்னென்ன அறிவிச்சாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சிட்டியா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்க போறாங்களாம். ஓகேங்களா? எதை? லக்னோவை. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த சென்ட்ரல் ட்ரக் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. எங்க இருக்குன்னா லக்னோ. லக்னோ எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசில் இருக்கு. அப்போ 25வது கேன்சர் என்னது? டி, லக்னோ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 26வது பாருங்க, Banaras Hindu University situated in which state? Banaras Hindu பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கு. இந்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் இதுக்கு முன்னாடி நான் ஸ்டாட்டிக் ஜிகேலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் நடத்தும்போது சொல்லியிருக்கேன். அது வந்து யார் தோற்றுவித்தாங்க அப்படின்றத நீங்க கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 26வது கேன்சர் என்னது? பி, உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 27வது பாருங்க, in which of the following cities is the Central Rice Research Institute situated? பின்வரும் எந்த நகரத்தில் மத்திய அரிசி ஆராய்ச்சி நிறுவனம் அமைந்துள்ளது? எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்டாக்ல இருக்கு. கட்டாக் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? அரிசியினுடைய ஆராய்ச்சி அமைப்பினுடைய உச்சபட்ச இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மத்திய அரிசி ஆராய்ச்சி நிறுவனத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு? ஸோ கட்டாக் எங்க இருக்கு? ஒடிசால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அப்போ 27வது ஆன்சர் என்னது? டி. நெக்ஸ்ட் 28வது பாருங்க. In which of the following Indian states is the Central Institute of Indian Languages situated? பின்வரும் எந்த இந்திய மாநிலங்களில் இந்திய மொழிகளுக்கான மத்திய நிறுவனம் அமைந்துள்ளது? ஓகேங்களா? மொழிகள்னா இந்த சிறுபான்மையினர் மொழி. ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்ல எவ்வளோ லாங்குவேஜ் அதிகமாக பேசுறாங்க, எல்லா டேட்டாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க தான் வச்சிருப்பாங்க. அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அப்போ 28வது ஆன்சர் என்னது? சி, கர்நாடகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 29வது பாருங்க. Where is Central Potato Research Institute of India located? இந்தியாவின் மத்திய உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷிம்லால இருக்கு. ஷிம்லா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? அப்போ 29வது ஆன்சர் என்னது? ஏ, ஷிம்லா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 30வது பாருங்க. Where is one of the lead centers of Indian Space Research Organisation Satish Dhawan Space Centre located? ஓகேங்களா? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் முன்னணி மையங்களில் ஒன்றான சதீஷ் தவான் விண்வெளி மையம் எங்கு அமைந்துள்ளது? எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நெல்லூர்ல இருக்கு. நெல்லூர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆந்திர பிரதேஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ 30வது ஆன்சர் என்னது? ஏ, ஆந்திர பிரதேசம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரோவினுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெங்களூர்ல இருக்கு. இஸ்ரோவினுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எஸ் சோம்நாத். அவர் எத்தனாவது தலைவர்னா வந்து பார்த்தீங்கன்னா 10வது தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். ஓகேவா? நெக்ஸ்ட் 31வது பாருங்க. Maitri and Dakshin Gangotri are research centres located in dash. Maitri மற்றும் தக்ஷின் கங்கோத்ரி எங்கு அமைந்துள்ள ஆராய்ச்சி மையங்கள் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அண்டார்டிகால இருக்கக்கூடிய ஆராய்ச்சி மையங்கள். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மையம். கண்டிப்பா என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா மைத்ரி மற்றும் தக்ஷின் கங்கோத்ரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அண்டார்டிகால இந்தியா சார்பாக வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ 31வதுக்கு என்ன ஆன்சரு? ஏ, அண்டார்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 32வது பாருங்க. So which of the following is India's first Arctic research station? பின்வரும் இந்தியாவின் முதல் ஆர்டிக் ஆராய்ச்சி நிலையம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கீழே அதுக்கு மேல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்டார்டிக். இப்போ பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக் கடல்ல. ஓகேங்களா? அங்க இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையத்தினுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹிமாத்ரி அப்படின்ற ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம எங்க வச்சிருக்கோம்? ஆர்டிக் ஓஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கோம். அப்போ 32வது ஆன்சர் என்னது? சி, ஹிமாத்ரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து last question. So India's first national centre for marine biodiversity is located in dash. இந்தியாவின் முதல் கடல்சார் உயிரியல் பன்முகை தன்மைக்கான தேசிய பூங்கா டேஷில் அமைந்துள்ளது. எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜாம் நகர்ல இருக்கு. ஜாம் நகர் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்ல இருக்கு. இந்த ஜாம் நகர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகேஷ் அம்பானியுடைய பையனுக்கு, மூணாவது பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணாங்க. ஸோ அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணி வச்சிருக்காங்க? மெரைன் பயோடைவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஓப்பன் பண்ணி அதனுடைய தலைமையகம் அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக அப்போது எவ்வளோ கொஷின்ஸ் பார்த்துருக்கோம்? 33 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாட்டிக் GK உங்களுக்கு என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் GK பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அந்த எல்லா கொஷினும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒரு 1 வீக் கழிச்சு உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் நல்லபடியாக என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து அந்த ஸ்டாட்டிக் GK போர்ஷனை எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ அதை நல்லா படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.